வணக்கம். வாய்ஸ் கேக்குதாங்கிறத சொல்லிருங்க ப்ளீஸ். Thank you. So மூணாவது ப்ரமோல சூனிய கிழவிக்கும் திங்கு திங்கு விற்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். வர்றவங்க லைக்கை போட்டுக்கோங்க, சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் மக்களே. வாங்க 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 வாங்க. எஸ்ன்னு சொல்லிருங்க கேட்டுச்சுன்னா சவுண்டு. இது ஒரு கண்டென்ட்டு, இது ஒரு கண்டென்ட்டு, இதுக்கு ஒரு ப்ரமோ. ஆ நீங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்கிட்டாங்க. சூனிய கிழவி விக்ரம் பத்தி சொல்லிச்சு, நான் வந்து பார்த்தேன்னா நான் பயங்கரமான நடிகன் அப்படின்ட்டு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திங்கு திங்கு விக்ரம் வந்து சூனிய கிழவியை போட்டு உடச்சு விட்டான், மிகப்பெரிய ஃப்ராடு, ஒண்ணுமே செய்யலை, ஆ ஆ எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கு. ம் ஸோ சூனிய கிழவியோடைய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ம் அப்படியே தூக்கி போடுவாங்க. அந்த வேர்ட்ஸ் இருக்கும், அந்த வேர்ட்ஸ்லேருந்து அந்த சூனிய கிழவி எடுக்கும், எடுத்து திருப்பி ட்ரிகர் பண்ணிவிடும், திருப்பி ஏதாவது வேர்டு வரும், அதை எடுத்துக்கும். இதுதான் அதோடைய கேம். மற்றபடி சூனிய கிழவி வந்து கேம் ஆடிச்சான்னு கேட்டிங்கன்னா கேம் ஆடவே இல்லை. இது வரைக்கும் அதோடைய கேம் வந்து எல்லாத்தையும் போய் கெடுக்கிறது தான் அது கேமாக இருந்தது. ஒரு good quality to be a gamer அப்படின்றது திவ்யா கணேஷுக்கு சுத்தமாக கிடையாது. அந்த ஒரு டைமென்ஷனில் நான் திவ்யா கணேசை பார்க்கவே முடியாது. ஓகே, இவளை கம்பேர் பண்ணும்போது கிறிஸ்டோபராஜ் அந்த முத வாரம் அந்த குறும்படம் போட்டு காலை தூக்கி போட்டா பாருங்க, அதுவே பயங்கரமா இருந்தது. ஓகே, ஸோ அது வந்து மாசு தான். அதுக்கடுத்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வேதனையாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி தான். யாரெல்லாம் இந்த பிரமம் வந்து தேவையில்லாத ஒரு ஆணின்றீங்க, கேவலமான ஒரு பிரமம், ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லாத ஒரு பிரமம், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இது ரெண்டை பற்றி பேசுறதுக்கு நம்ம பேசாமல் இருந்துடலாம். அதனால இது ஸ்கிப்பு தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரிவ்யூ அப்படின்னு சொல்லி பண்றோம்ல, அதுக்காகச்சும் இந்த மூதேவிகளை பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ம் கேவலமா இருக்கு. ம் இந்த ப்ரொமோக்கு பாத்தீங்களா வியூஸ் பாத்தீங்களா? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்கடா யாரு கேமு யாரு ஷோன்ட்டு. இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இருக்கீங்க.
ம் இரநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இருக்கீங்க. ஏன் யாருமே வரல? சரி வாங்க பார்த்துருவோமா? வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். சத்யா வாங்கம்மா.
நாமினேஷன் அப்போ திவ்யா மேல அப்படி ஒரு வார்த்தைகளை
நாமினேஷன்ல திவ்யா மேல அப்படி ஒரு வார்த்தைகள் வந்து, அப்ப அந்த வார்த்தைங்கிறது நியாயப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவன் நீங்க இந்த கேள்வி வந்து கேட்டிருக்கவே கூடாது விக்கல்ஸ்ட்ட. ஏன்னா இவன் ஓத்தான்னு பேசிட்டான் ஒரு ஒன்பது தடவை கமருதீன் நேற்று. அதுக்கே நீங்க வந்து கேட்கல. இவன் பேசின ஃப்ராடு சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் போய் கேட்டுட்டு இருக்கீங்க சேதுபதி. என்ன இது? ம் கேவலமா இல்லை உங்களுக்கு? சின்ன சின்ன வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். ஃப்ராடுன்னு எதுக்கு சொன்ன ம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அவன் அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கான், அதை கேட்க வக்கு இல்லை.
பிரயோகிக்க வேண்டிய அவசியம் என்ன?
உன் ஒய்ஃப் சொல்லி, ஆனா அந்த சூனிய கிழவி சும்மா சொல்லக்கூடாது, ஒய்ஃபுன்னு நான் பாருங்க. ம் எவ்வளவு கேவலம். எவனாவது ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் பேசும்போது காதை கொண்டு போய், அது ஏற்கனவே அந்த இது மாதிரி இருக்கும் காது, எப்படி அந்த காது யானை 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 காது பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிதான் இருக்கும். அந்த காதை வச்சுட்டு போய் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்ற ஒட்டு கேட்குது. இதெல்லாம் அறிவே இல்லையா? கேவலமா இல்லை? ஒரு புருஷன் பொண்டாட்டி பேசும்போது காதை விட்டு கேட்குறீங்க. காணாம அவன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கும் கேட்டுட்டு இருக்கா. போய் காஃபி கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல அப்படியே எடுத்துட்டு போய் கேட்கறாளாம். காஃபி தானே கொடுக்க சொன்னாங்க உன்ன. கேவலமா இல்ல? போய் இன்னொருத்தனை ஒட்டு கேட்டுட்டு இருப்பியா? கேடு கட்டவன் எல்லாம் ஒரு ஆளு. சை, புருஷன் பொண்டாட்டியை பெட்ல படுத்துட்டு இருக்கும் எட்டி பாக்குற மாதிரி இருக்குது. எவ்வளவு கேவலம் பாருங்க இதெல்லாம். கே சொல்றான் பாருங்க,
சொல்லிதான் கத்துறியா? இவன் என்ன பண்ணா நடிக்கிறான்டா
இவன் என்ன பண்ணாலும் நடிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கு.
சொல்லும் போது அப்ப அவங்களும் நடிக்கிறாங்க.
அவன் நடிக்கதான் செய்யறா.
கருத்து சொன்னா கேட்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. உண்மையை சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க.
எது சொன்னாலும் அவன் ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அதுக்கு மாற்று கருத்து கொடுப்பா, திருப்பி அதுக்கு மாற்று கருத்து கொடுப்பான். நீ என்ன சொன்னாலும் சரி, ஒரு மணி நேரம் அவன்கிட்ட பேசுவா, ஒரு மணி நேரம் அவன்கிட்ட பேசுவா, ரெண்டு மணி நேரம் அவன்கிட்ட பேசுவா, மாத்தி மாத்தி இந்த ஊர் கிழவி சூனிய கிழவி என்ன சொல்லிக்கலாம். பேசி பேசி உயிர் எடுப்பா. ஆ விக்ரம் நீ உட்காந்துரு தயவு செஞ்சு.
அவன் எடுத்துட்டு வர கம்ப்ளைண்ட் வந்து
எடுத்துக்கிற கம்ப்ளைண்ட் வந்து நான் ஏத்துக்கணும்.
நான் ஏத்துக்கிறேன். பட் நான் எப்பவும் எனக்கு சொல்லவே கூடாது.
ஆமா வருதுன்னு சொல்லக்கூடாது. நீ சொன்னா மூணு மணி நேரம் சொல்லுவியா மூதேவி? ஆ மூஞ்சப்பாரு நல்லா.
தப்பா இருந்தாலும் தப்பா இருக்கு, அமைதியா இருந்தாலும் தப்பா இருக்கு,
அப்படியே தப்பா இருக்கு, தப்பா இருக்கு.
அமைதியா இருக்கணுமா?
நீ அப்படியே இரு, தயவு செஞ்சு பேசாத. சரி மூடிட்டு உன் கருத்தை மட்டும் வெயி. உட்காந்து எல்லாத்தையும் பேசினே இருக்க உட்காந்து.
அப்புறம் நீங்க வருத்தப்படுறீங்க. அப்பனா அந்த தவறு பண்ணாம புதிய தவறு பண்ணலாமா?
அப்படின்னா
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்களா? என்ன சொல்றாரு கடைசி?
கத்தியா இருக்கணுமா?
தவறு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வருத்தப்படுறீங்க. அப்படின்னா அந்த தவறு பண்ணாம புதிய தவறு பண்ணலாமா
புரியல எனக்கு. இதுல தவறை வந்து நடக்கிறது த தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டீங்க, அப்புறம் தவறு மன்னிப்பு கேட்குறீங்க, திருப்பி அதே தவறை பண்றாங்களாம். அதைத்தானே இங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ அதைத்தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மூதேவி சை,
அப்படின்னா
அதைத்தானே எல்லாரும் பண்றாங்க, அதைத்தானங்க எல்லாம் பண்றாங்க. அதே தவறு பண்றான்னா விக்ரமும் தான் பண்றான். நான் பேச மாட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றான். கதவை திறந்துச்சு வெளியே போன்றான் பார்வை. ஏன் மூடிட்டு இருக்க வேண்டியதானே? அவங்க வெளியே போக தெரியாது, ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கல்ல. சரி, மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரை. அவ்வளவுதான். சாண்ட்ரா தான் பல்ஸ் எனக்கு தெரிஞ்சு. என்னடா மேட்ரிஸ் இந்த ப்ரொமோக்கு ஒருத்தரையும் காணுமேடா. அவ்வளவுதானா? இப்போ சாண்ட்ரா தான், சாண்ட்ரா தான் கேம் போலே மேட்டு. Vijiith bro, Prajan in the show told she didn't cry this much in her father's funeral while you are sent out in the car for eviction, hence proved all. ஆமா ஆமா குமுதா கணேஷ், அதே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா? ஆ அதுவே நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா? சூப்பர். ம் ஆமா அண்ணே, நைன்டீன் டேவோட முடிஞ்சிருச்சு ப்ரோ. பாரி ஸ்டோரி இன்ஸ்டால நான் அடுத்து போடுறேன்மா வீடியோ. அதை பத்தி இன்னும் பார்க்கல, நானும் பார்த்துட்டு போடுறேன். நிறைய பேர் சொல்றீங்க, பார்த்துட்டு நான் போடுறேன் என்னன்ட்டு. ஓகேங்களா? அது எனக்கு தெரியாது என்ன என்னன்ட்டு. Tag team Prajan and Vijay சாண்ட்ராக்கு சொம்பு, அது எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, அதெல்லாம் நம்ம பண்ண வேணாங்க, சரியா? அதெல்லாம் தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த ப்ரொமோல விக்ரமும் மாத்தி மாத்தி எமோஷனை வச்சு கட் பண்ண தான் செய்வான். அவனுக்கு வேற கேம் விளையாட தெரியாது, சரியா? ஆனா அவன் பொண்டாட்டி கிட்ட பேசுனதெல்லாம் இவன் நோண்டி போய் இந்த சூனிய கலையை பார்த்ததெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது, சரியா? அதை வந்து மிக மிக கொடுமையான தப்பு. ஒருத்தவங்களோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள நீ போய் வாயை விட்டு, இந்த பீடி வாயி தன்னுடைய வாயை விட்டு போய் கெடுத்துட்டு இருக்கா அவளுடைய ஒரு கேரக்டரை. அது மிக மிக தப்பு. அதை கண்டிக்கவே இல்லை விஜய் சேதுபதி. என்ன விளக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்களா அங்கேயும்? நீங்க ஒரு பொண்டாட்டி புருஷன் பேசிட்டு இருக்கிறப்ப போய் ஒட்டு கேட்டுட்டு இருக்கா, அதை கேட்க வக்கு இல்ல உங்களுக்கு? ஆ கேட்க வக்கு இல்ல, கேவலமா இல்ல, அயோக்கியத்தனமா இல்ல அது?
அப்படியே சொல்லு, உன் ஒய்ஃப் தான் சொன்னேன், மாத்தி மாத்தி அப்படியே பேசிட்டு ஒரே இதை பேசி அப்படியே தேஞ்சு போன டேப் ரிகார்டர் மாதிரி நர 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 காலில இருந்து நைட் வரைக்கும் பேசுவான். பீடி முதேவி சை காது வலிச்சு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செத்து கிடக்கான். இந்த மூதேவி வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டான் ஒழுங்கா. உடனே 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 உயிரை எடுத்துட்டு காலில இருந்து ஐயோ இன்னும் வாரம் பேசுவாளே, இன்னும் ரெண்டு வாரம் தாங்கணுமே ஐயோ அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவ்வளவுதான், பிரமோக பல்ஸ்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நூறோ நூத்தம்பதோ அப்படிதான் வருவாங்க போல தெரியுது. கேவலம் கேவலம். Just Paru sharing who have support. புரியல. பாப்போம் பாப்போம் பாதர் சொல்றாங்க, we should show how fake and drama Sandra is and her evict history and we can bring back. ஐயோ அப்படிலாம் கிடையாது. பாரதி கமருதீன் பண்ணது தப்பு தான், வெளியவே இருக்கட்டும். இந்த கவரை பத்தி பேசுனது அதெல்லாம் வந்து நம்ம நார்மலைஸ் பண்ண முடியாது, வெளியவே இருக்கட்டும். திருப்பிலாம் உள்ள கூட்டு வர வேணாம், மூடிட்டு இருக்கட்டும் பாரதி. போய் Bigg Boss not start and something cons used for including channel. ஆமா, அதுதாங்க அவங்க டிஆர்பி தான் பண்ணியிருக்காங்க. ப்ரோ ரெண்டு பேரையும் எவிக் பண்ணி ஃபாலோவர்ஸ் அதிகம் ஆக்கிட்டாங்க. அட விடுங்க, அப்படிதான் ஆகுங்க. ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்க சாண்ட்ரா திவ்யா. ப்ரோ பார் இன்சூரன்ஸ்ல போட்டுட்டு இருக்கா. இல்லை நான் பார்க்கலங்க, பார்த்துட்டு நான் அப்டேட் பண்றேன் என்னன்னு. ஓகேவா? சரியா? All YouTube channel view very low because of no Paru content. அது தேவையே இல்லைங்க, அவங்களுக்கு நேர்மை தான் முக்கியம். திவாகர் உள்ள போய் சம்பவம் பண்ணுவாரா மேட்டு? ஆ திவ்யா விக்ரம் அலப்பறை ஆரம்பம். அலப்பறையா? யோ அண்ணே போலீஸ் செலவு பண்ணியிருக்காங்க, அவங்க நல்லா கட்ட வேணாமா? சும்மாவே பிளாப் தான் இந்த சீசன். என்னடா திவ்யாவோட நசுங்கி போன சொம்புலாம் வந்து நீங்க போலங்க. போங்கடா, உங்களுக்கு அடிப்பாங்கல்ல, அங்க போய் கதறுங்கடா முட்டா பையனுங்களா. இங்க எதுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எக்ஸ்போஸ் சேச்சியா? சேச்சி அடுத்த வாரம் கேம் ஆடுவா பாடுறான் கொய்யால. வினோத்துக்கு ஒரு பாயாசத்தை போடா விடமாட்டா. இப்பயே லைட்டா சொல்லிட்டா. வினோத் வினோத் திவாகர் சொல்லியிருக்காரு பிரஸ் மீட் பார்க்கல, இன்னும் பார்க்கல. நான் அடுத்த வீடியோ போடுறேன் மேட்டு. நான் என்ன எதுவும் பார்க்கல, இப்போ குளிச்சுட்டு வந்து வெளியே போயிட்டு வந்தேன். வந்தா இந்த பீடி ப்ரோமோ போட்டு வச்சிருக்காங்க. வேற ஏதாவது நல்ல ப்ரோமோ வந்து பார்த்தா பீடி ப்ரோமோ. இதுக்கு சும்மா கீழே போட்டு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த ப்ரோமோலாம். சை மூஞ்சி முகரையும் பாரு. திவாகருக்கு வெயிட்டிங், சம்பளம் சம்பவம் லோடிங். ஓகே சரி. சூனிய கிழவி திங்கு திங்கு Vikram. I wondering why you are late. இல்லை வெளியே போயிட்டு வந்தம்மா மீனா, thank you. மீண்டும் சந்திப்போம், பாய்.